Hi everyone, good evening. ரொம்ப நாளாச்சு இது போடல. பாப்பாவுக்கு எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருந்தது. அவள் தானே கேமரா கேர்ள், அதனால் அவள் எக்ஸாம் முடித்தோடனே தான் எடுக்க முடியும்னா அதான் இன்றைக்கி கொஞ்சம் டிலே. ஓகே, இன்றைக்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அதாவது இது வந்திருக்கு. இதில் இருந்து அது என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து ஒரு இது விட்டுருக்காங்க. என்னென்னா எம்பிஸ்க்கெல்லாம் டெய்லி வேஜஸ், அப்புறம் அவங்களோட இது சேல்ரி, பர்க்ஸு, அலவன்சஸ் எல்லாமே நிறையா அவங்களுக்கு இன்சென்டிவ் மாதிரி, அப்புறம் பென்ஷன் எல்லாமே கூட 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 பண்ணியிருக்காங்க, ஜாஸ்தியாக பண்ணிகிட்ருக்காங்க. அதான் இவங்க போராட்டம் பண்ணதுக்கு டிஷர்ட்லாம் போட்டு இந்த டீலிமிட்டேஷன் இது பண்ணதுக்கு, போராட்டம் பண்ணதுக்கு இவங்களுக்கு உடனே கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? இதுக்கு உடனே அவங்களுக்கு கிடச்சாச்சு. ஏன்னா 7 ஸ்டேட்ஸ் சீஃப் மினிஸ்டர் எல்லோரும் சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்து 2-3 பேர் வந்திருந்தாங்க. ரேவந்த் ரெட்டி, அப்புறம் இவர் பினராயி விஜயன், இவங்க 2 பேர் தான் வராங்க. அப்புறம் அங்கே கர்நாடகாவிலேருந்து அவர் டெப்டி சிஎம் வந்திருந்தார். இவங்க தான் வராங்க. ஆனால் 7 ஸ்டேட்ஸோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருந்தாங்க. அவங்கள வச்சு இவங்க பண்ண ஒரு இதுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சாச்சு. இவங்களுக்கு வந்து நல்ல சேல்ரி, பர்க்ஸு, அலவன்சஸ் எல்லாமே இது பண்ணிட்டாங்க. இவங்க அதான், இவங்க டெய்லி ஏதாவது ஒன்று இந்த மாதிரி டைவர்ட் பண்ணுறதுக்கு, அதான் பீப்புளோட இதை வந்து வேறு பக்கமாக, ஏன்னா ஒரே பக்கம் அவங்க வந்து இந்த நடக்கிறதெல்லாம் என்னங்கிறது தெரிஞ்சு போயிடும் இல்லையா? அதுக்காக வேறு பக்கம் டைவர்ட் பண்ணுறதுக்கு இவங்க எல்லாம் பண்ணுறாங்க போராட்டம்லாம். இதே இது மக்களோட இதுக்கெல்லாம் நிறைய ஸ்கீம்ஸ், ஏன் ஈவன் ஃபார் நீட்டுக்கு கூட இந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணதா தெரியலையே. கனிமொழியும் உதயாநிதியெல்லாம் போய் அங்கே குதிச்சிருக்கலாமே எல்லாமே, அதெல்லாம் செய்யலை. அதெல்லாம் ஏன்னா அவங்களுக்கு இது இல்லை இல்லையா? எம்பி கம்மியாக இருந்தால் அவங்களுக்கு மெயினாக டீலிமிட்டேஷனுங்கிறதுல ரொம்ப எடுத்துக்கிட்டது என்னவோ இந்த பக்கம் சதர்ன் ஸ்டேட்ஸோட இது கம்மியாக போயிடும், அவங்க வீக்கன் ஆயிடுவாங்க. இவங்க ஸ்ட்ராங்காக தானே இருக்காங்க, என்ன வீக்கன்? மனுஷங்க தான் வீக்காக இருக்காங்க. இங்கே பாப்புலேஷன் கம்மியாகிறத வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு எடுத்திருக்காங்க. அதில் வந்து செய்யக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்களே. டெய்லி அங்கங்கே கொலை கொள்ளை கொலை கொள்ளை, இதான் கொலை, அதுதான் நடந்துகிட்ருக்கு. அது இன்னும் பாப்புலேஷன் கம்மியாயிட்டிருக்கு. அவன் அவன் நான் கூட ஐயோ நாம் வந்து நான் பழைய வீடியோலேயே சொல்லியிருந்தேன், அது முக்கியமான பாயிண்ட். அதை நீங்கள் யாரும் சரியாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, பரவாயில்ல, யாரோ கூட யாரும் பார்க்கலன்னா அப்புறம் ஏன் போடுறேன்னு.
அது முட்டாள்தனம். பார்க்கலைனாலும் நான் போடுவேன், என்னோட இது நான் போடுறேன், எனக்கு டைம் இருக்குது அதனால் போடுறேன்னு வச்சுக்கோயேன். அது ஒன்று. நான் சொல்கிறது இவங்க, நான் ஒன்று எப்போவோ லாஸ்ட் இயர் இட்செல்ஃப் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதாவது கரெக்டாக சொல்லியிருந்தேன் நான். அது யாருமே அதை சொல்லலை, சோஃபார் அதை மென்ஷன் பண்ணவே இல்லை. பெரிய ஒரு நல்ல யூடியூபர்ஸ், ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒருத்தருக்காக இது பண்ணி பேசணும், அவங்களுக்காக இவங்களுக்காக பார்க்கணும் இல்லையா? எனக்கு அப்படி இல்லை, என்னோடய மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். எனக்கு யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லை இல்லையா? அதனால் யாரையும் இது பண்ணணும், தாஜா பண்ணணும், இது பண்ணணும்னு எனக்கு கிடையாது. அதனால் சொல்கிறேன், பிரிட்ஜு தான். அதாவது க்ரைம் ரேட் ஜாஸ்தி ஆகிறதோட ரீசன் வந்து இந்த அடிக்ஷன் தான். ஏன்னா இந்த நிறைய நார்கோட்டிக்ஸ் வந்து சரியான ஒரு கண்ட்ரோல் இல்லாத வரைக்கும் இதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறத தான் நான் சொன்னேன். இந்த பிரிட்ஜு வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான அந்த பாண்ட், அந்த பிரிட்ஜு வந்து இருக்கே, அது இந்த இவங்க மனுஷ பிரிட்ஜு போடுற மாதிரி விழுகாது, சீக்கிரம் டகடகான்னு விழுகாது. அது நல்ல ஸ்ட்ராங் பிரிட்ஜு. இதை வந்து எடுத்து எடுத்து தான் அவன் மனுஷனே இல்லாமல் அசுரனாக இருக்கான், அதனால தான் இதை வந்து அவன் செய்கிறான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது கரெக்டு தான். ஏன்னா பசங்க கஞ்சா போதையில் அதை பண்ணான் இதை பண்ணான், அவன் அங்கே ஒருத்தன் தட்டி கேட்டான், அவனை கொலை பண்ணான், இதே தானே போயிட்டுருக்கு. அதனால் இது போக போக இப்படி தான் இருக்கும் இந்த விஷயமும். இதை கண்ட்ரோல் பண்ணணும், யார் பண்ணணுமோ அவங்க பண்ணணும், அதை இல்லை கவனிக்கிறது இல்லை. அப்புறம் பட்ஜெட்டில் கூட நிறைய சொல்லியிருந்தாங்க. நான் தான் ஒரு 15, நான் மந்த்லி ஒன்ஸ் தான் போடுற மாதிரி வருது. ஏன்னா நம்ம ஒன்றும் யாருக்காகன்னு இல்லை இல்லையா, அதனால் மந்த்லி ஒன்ஸ் அப்படி இப்படின்னு போடுற மாதிரி இருக்குது. முன்னாடி கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் ஃப்ரீக்குவென்சி இருக்கும் நிறையா, அப்புறம் அப்படியே வேறு இது நான் எனக்கு இருக்குன்னு விட்டுருவேன் நான். பட்ஜெட்டில் வந்து முதல்ல நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிடலாம். என்னென்னா ரேஷன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடு தேடியே கொடுப்போம் அப்படின்னாங்க. அது கரெக்ட். அது விஜயகாந்த், மிஸ்ஸஸ் விஜயகாந்த் கூட welcome பண்ணியிருந்தாங்க. அது ஆமாம், விஜயகாந்த் வந்து அவர் சிஎம், அவரோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் ஒரு தடவை கொடுத்துருந்தாரு. அதை இவங்க இப்போ சொல்கிறாங்க. அது எப்படி இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, எக்ஸிக்யூட் பண்ணுறாங்கங்கிறத பார்ப்போம். ஆல்ரெடி பாண்டிச்சேரியில் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னு சொல்கிறாங்க. அது சின்னது தானே, யூனியன் டெரிட்டரி, அது ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒன்று. தென் ஆர்ஃபன் சில்ட்ரனுக்கு வந்து மந்த்லி 2000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கரெக்டான ப்ராப்பர் வேலை அது கொடுத்தா நல்லது. அப்புறம் வந்து இவங்களுக்கு எனக்கு பிடிச்ச இது தெரிஞ்ச ஒரு, ஏன்னா இப்போ ஒரு 15 டே, ஒரு ஆமாம் ஒரு 10 டேஸ் ஆச்சு இல்லையா, அதனால சொல்கிறேன். பிங்க் ஆட்டோ ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க லேடி இவங்களுக்காக, அதுவும் ஓகே. இந்த 3 இது தவிர நிறைய ஏதோ இவங்க அப்பா பேரில் பில்டிங்கு, அப்புறம் வீடு, அப்புறம் அது லைப்ரரி, அப்படி இப்படின்னு அதுலையெல்லாம் ப்ராப்பராக நடக்குதாங்கிறத பார்க்கணும். இல்லைன்னா ஐவாஷ் மாதிரி அது முடிக்கிறதுக்கு இன்னும் 27 ஆகும், 28 ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் பிஃபோர் 26 முடித்தாலுமே அது எவ்வளோ தூரம் அந்த டியூரபிலிட்டி இருக்குது, ஸ்ட்ரக்சரல் இது இருக்குங்கிறது தெரியணும் இல்லையா? அதுவும் தவிர நம்ம சீஃப் மினிஸ்டர் முன்னாடிலாம், அதாவது இந்த பிஃபோர் 4 years, 4.5 years, அதாவது அவர் அப்போசிஷன் பார்ட்டி லீடராக இருந்தப்போ நார்த் இந்தியன் சேனல்ஸ் வந்து அவர்கிட்ட எடுப்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், பிரணாய் ராய்ன்னு நினைக்கிறேன், ஆமாம், அவர் எடுத்தப்போ அவர் ரொம்ப ஃபேமஸ் இவர் இல்லையா, அவர் எடுத்தப்போ அவர்கிட்ட commission commission commission, collection collection collection, 3 C சொன்னார். அதாவது கரப்ஷன் கரப்ஷன் கரப்ஷன், அப்புறம் டெவலப்மெண்ட். இது 3 இல்லைனா தான் டெவலப்மெண்ட் ஆகும்னு அவர் சொன்னார். நான் நினைக்கிறேன், தெரியல எனக்கு. பட் அந்த 3 இல்லாமல் இருக்குமா இந்த மாதிரி பில்டிங் இதெல்லாம் எடுக்கிறப்போ, அண்டர்டேக் பண்ணுறப்போ? அதுக்கு இவங்க எதுக்குமே ஒயிட் ஷீட் கொடுத்ததா தெரியல. அப்புறம் நான் அதுக்கு தான் ஒயிட் ஷீட் கூட டிரான்ஸ்பரன்சிங்கிறது ஃபைபர் கிளாஸ் பிரிட்ஜு போடுறதுல மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து அந்த கிளாஸ் மாதிரி டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், ஒவ்வொரு கவர்மெண்ட்டோட இதுக்கும் வந்து டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், அதுக்கு ஒயிட் ஷீட் கேட்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது நடக்காது. ஆக மொத்தம் பட்ஜெட்டுங்கிறது ஒரு ஐவாஷ் மாதிரி தான் இருக்குது. அது வந்து நம்ம we are not concerned or bothered about that, அவ்வளோதான். மனுஷங்களுக்கு கூட அப்படி தான். ஏன்னா அவங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல என்ன கிடைக்குதோ அதுதான் அவங்களுக்கு பேசும், மைண்டில் நிற்கும். அதானே, அதை வச்சு தானே இவங்க எல்லாருமே. இப்போ டீலிமிட்டேஷன் எடுத்தவர் இங்கே நடக்கிற இந்த கொலை கொள்ளைக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் கேட்டால் அப்புறமா வந்து செய்கிறோம். ஒரு முக்கியமாக இவர் மைனாரிட்டி மைனாரிட்டி மைனாரிட்டிங்கிறாங்க. பட் ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் ஜஹபர் அலி கூட அவர் வீடியோ கொடுத்துட்டு தான் அவரும் போனார், அவரை இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஜாகிர் ஹுசேன் இதில் திருநெல்வேலியில் ரிட்டையர்டு இல்லை விஆர்எஸ் கொடுத்துட்டார். ஏதோ அவர் வந்து இதில் டிபார்ட்மெண்ட் பர்சன் இருந்தவர், அவரோட சர்வீஸ் அவர் விஆர்எஸ் கொடுத்தாரா ரிட்டையர்டாக சரியாக ஒரு கிளாரிட்டி எனக்கு தெரியல, ஐ ஆம் not மெமரியில் எனக்கு இல்லை. அவர் வந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்காரு, அதில் ஆக்ஷன் எடுத்திருந்தாலே, அவர் யாரை பற்றி கொடுத்தாரோ அதில் ஆக்ஷன் எடுத்திருந்தாலே, அவங்கள ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணி அவங்களுக்கு ஒரு இது பண்ணியிருந்தா அவங்க மேற்கொண்டு இந்த மாதிரி செய்ய முடியுமா? இப்போ அவர் சன்னும் கொடுத்துருக்காரு ஒரு வீடியோ லைக் his father. இப்போ வந்து வேகமாக 2 போலீஸ் பர்சனல் 2 பேரை வந்து அவங்களுக்கு கார்டாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முதலையே பண்ணியிருக்கலாமே, ஒரு உயிரை சேவ் பண்ணியிருக்கலாமே. அதாவது ப்ரிவென்டிவ் is better than க்யூர்பாங்க. அதை முதலையே ஒருத்தன் வந்து அவன் கேட்குற ஒரு இதையே கண்டுக்காமல் இருந்தால் அப்போ என்ன அர்த்தம்? அது ப்ரிவெண்ட் பண்ணியிருக்கலாம். It could have been prevented. ஆனால் இவங்க அதை கண்டுக்காமையே இருந்து அதில் ரொம்ப சீரியஸ் நோட்டாக இல்லாமல் ஏன் அப்படி பண்ணாங்க? இது ஒரு மைனாரிட்டி தான், அதுவும் ஒரு மைனாரிட்டி. அதாவது இவங்க சொல்கிற முஸ்லீம் பர்சன் இன்றைக்கி வந்து இது ஹைகோர்ட் கூட சொல்லுது, கடவுள்லாம் கடவுளுக்குள்ளே பேதம், அவன் சண்டை போட்டுக்கிறான்னு நமக்கு தெரியாது. பட் மனுஷங்க சண்டை போட்டுக்கிறது எவிடெண்ட்டாக தெரியுது. ஆமாம், கிளைம் பண்ணுறான். இங்கே வந்து அவனுக்கு இடம் வேண்டியிருக்கு, இடங்கிறத கிளைம் பண்ணுறான். இது என்னோட இடம் அப்படின்னு அவன் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு பார்க்குறான் ஒவ்வொருத்தனும். அதனால தான் your honour இவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க. மக்கள்லாம் வந்து மதத்தை வச்சு மதம் பிடிச்சி சண்டை போடுறதா எனக்கு தெரியல. பட் அவங்க அவங்க இடத்த அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதை ப்ரொடெக்ட் பண்ண பார்க்குறாங்கன்னு எனக்கு தோணுது. அதுதான். ஏன்னா கடவுள்லாம் சண்டை போடுறது நமக்கு தெரியாது. எல்லா கடவுளும் வந்து கீதா, குரான் அண்ட் பைபிளில் சொல்கிறது ஒன்று தான். எல்லாருமே லவ் தான் முதல்ல சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு இதை கொடு, நீ வந்து எது உன்னால் கொடுக்க முடியுதோ இல்லையோ ஒருத்தருக்கு அன்பை கொடுன்னு தான் சொல்லுது எல்லா இதுவுமே ரிலிஜியனும். பட் எங்கே அன்பை கொடுக்குறாங்க யாரும்? ஈவன் கவர்மெண்ட்டே மக்கள் மேலே அன்பை கொடுக்கறது இல்லையே. அவங்கள நம்பி தானே எல்லோரும் இருக்காங்க, அவங்களே கொடுக்கறது இல்லை. நீங்கள் அவங்கள கூட பாயிண்ட் அவுட் பண்ணலாம் your honour. Okay, தென் அதான் பட்ஜெட் இது. தென் இவங்க டீலிமிட்டேஷனுக்கு இவ்வளோ தூரம் வந்து எல்லா ஆர்ப்பாட்டமும் மிஸ்ஸஸ் கனிமொழி, அப்புறம் இங்கே இந்த மீட்டிங் போட்டதில் ஒரு மீட் வச்சதில் இவங்க எல்லாம் பேசி சால்வ் பண்ணாங்களோ இல்லையோ, அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க ஒரு 25 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ ஒன்றும் இம்மீடியட்டாக இந்த இதை வந்து ப்ராசஸ் எடுக்க போகிறது இல்லைன்னு சொல்லியாச்சு. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அஷூரன்ஸ் கொடுத்து கூட இவங்க வந்து இல்லை இது இருக்கலாமோ அப்படின்னு ஆன்டிசிபேட் பண்ணி இவங்க சொல்கிறாங்க. ஒரு பெரிய போராட்டம் பண்ணி முடிச்சிட்டாங்க. பட் இதே ஆன்டிசிபேஷன் வந்து எல்லாத்துலேயும் இவங்க இருந்தால் முதலையே ஒரு மழை வர்றதுக்கு முன்னாடி ட்ரைனேஜ், அந்த ட்ரெயினை, வாட்டர் ட்ரெயினை வந்து சரி பண்ணுறதுலையோ, இல்லைன்னா ஒரு குழந்தைங்களோட எஜுகேஷனில் முதலையே ஒரு கவனம் கொடுக்கறதுலையோ, இல்லை ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு டிமாண்ட் பண்ணால் அது என்ன ஒரு ப்ரொடெக்ஷனை டிமாண்ட் பண்ணால் அவருக்கு ஒரு த்ரெட்டு இருக்குன்னு சொன்னால் அது வந்து ஆன்டிசிபேட் பண்ணி அவருக்கு முதலையே கொடுக்கறதுலையோ ஒரு ப்ரொடெக்ஷன், மக்களுக்கு ஒரு சேஃப்டி, முதல்ல சேஃப்டியாக கொடுக்கறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா மக்களுக்கு எங்கேயுமே நான் தான் ஆல்ரெடி ஐ டோல்டுங்கிறது என்னென்னா, எப்போவுமே இங்கே லேடிஸ்க்கு செக்யூரிட்டி இல்லை, இப்போ ஈவன் ஃபார் ஜென்ஸுக்கும் இல்லைன்னாச்சு. பட் நல்ல ஒரு ப்ராமினென்ட் பாலிட்டிஷியன்ஸு அவங்க வீட்டு லேடிஸ்க்கு அவங்களுக்கெல்லாம் தான் அந்த செக்யூரிட்டி நிறைய இருக்குது. அதனால் நமக்கெல்லாம் செக்யூரிட்டிலாம் இல்லை. அதனால் அடிச்சுக்கிறான், ஏன்னா வேணா செய்கிறான், ஒரு துவேஷம் இம்மீடியட்டாக என் தலைவனை சொன்னையா, ஓ இவனை சொன்னையா, அப்படியா எப்படியான்னு வந்து அடிச்சுக்கிறான். அந்த இதுக்கு சேஃப்டி கவர்மெண்ட் கொடுக்குதாங்கிறதும் இல்லை. இதெல்லாம் ஆன்டிசிபேட் பண்ணி இவங்க செய்கிறது இல்லை கவர்மெண்ட்ஸ், எந்த கவர்மெண்ட்ஸுமே.
தென் இன்னைக்கு அசம்பிளியில் மிஸ்டர் துரைமுருகன் அவர் வந்து சொல்லியிருக்காரு, சீனியர் மோஸ்ட், அவருக்கு நிறைய பேர் வந்து என்னென்னவோ பட்ட பேர்லாம் வைக்கிறாங்க. நானா யாரையுமே அந்த டைட்டிலை நம்ம வந்து பர்சனலாக பேசலாம் யாரும், பட் not in public. யாருக்கும் இந்த டைட்டில்லாம் வேண்டாம் நமக்கு. அதனால் அவர் வந்து மிஸ்டர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு, எந்த கொம்பனாலையும் மேகேதாட்டு டேம் வந்து கட்டுறதுக்கு முடியாது, நம்மகிட்ட கேட்டுட்டு தான் கட்டணும்னு. இந்த வீர வசனம்லாம் உங்கள் தலைவர், அதாவது முன்னாள் தலைவர் இருந்தார், அவர் சொல்கிற மாதிரி கொம்பன் கிம்பன் அவன் இவன் இங்கே எதுக்கு பேசுகிறீங்க? அசம்பிளியில் என்ன வேணா பேசலாம், எல்லாரும் பேசிட்டு இங்கே அவர் டிகே சிவகுமார் இங்கே ப்ரெஸ்ஸில் சொல்கிறப்போ அப்போ சொல்ல வேண்டியது இம்மீடியட்டாக. அப்போவே ஒரு ப்ரெஸ் மீட் நீங்களும் வைக்கலாமே, கூப்பிட்டா வரப்போகிறாங்க எல்லா ப்ரெஸ் ஆளுங்களும் வந்து நீங்கள் அப்போவே எந்த கொம்பனாலும் கட்ட முடியாது அப்போவே சொல்லியிருந்தா வெளியில் சொல்ல வேண்டியது. அசம்பிளியில் என்ன வேணா பேசலாம், டயலாகு வீர வசனங்கள்லாம் பேசலாம், முழங்கலாம் நீங்களாம். அவர் சொல்கிறாரு, இந்த இதை வந்து டேமை மேகேதாட்டுவை நாங்கள் கண்டிப்பாக கட்டியே ஆவோம். அதில் வந்து மோர் பெனிஃபிஷியரி வந்து இவங்க தமிழ்நாடு ஸ்டேட் தான் வந்து பெனிஃபிஷியரி, அவங்களுக்கு தான் எங்களை விட ஜாஸ்தி பெனிஃபிட். அப்படி இருக்கிறப்ப நாங்கள் ஏன் கட்டக்கூடாது? பெங்களூரில் வாட்டர் ஸ்கேர்சிட்டி, அதாவது காவேரி இருக்கிற இதுலேயே கர்நாடகாலேயே அவங்க எல்லாருக்குமே வாட்டர், அதாவது ட்ரிங்கிங் வாட்டர் ஸ்கேர்சிட்டி ரொம்ப இருக்குது. அப்போ அவங்க அதுக்கு எடுத்துக்குவாங்களா, நமக்கு பண்ணுவாங்களா? மிஸ்டர் துரைமுருகன், நீங்களாம் இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக எம்பி இதுக்கெல்லாம் வந்து பேசிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பினராயி விஜயன் இங்கே வர்றாரு, அவர்கிட்ட முல்லை பெரியாரை பற்றி பேச வேண்டியது தானே. அவர் வந்தால் பட்டு ஷாலு, பட்டு சாரி, அது இது எல்லாம் கிஃப்ட்டு, மக்களுக்கெல்லாம் அல்வா கூட கொடுக்கறது இல்லை, பேசுகிறது தான். அவங்களுக்கு எதுக்கு இவ்வளோ நம்ம காஸ்ட்டில் எல்லா ஸ்டேட்ஸில் இருக்கிற சீஃப் மினிஸ்டருக்கெல்லாம் என்ன கிஃப்ட்டு, என்ன கிஃப்ட்டு? அடுத்தது ரேவந்த் ரெட்டி சொல்கிறாரு ஹைதராபாத்தில் போடலான்னு. போட்டுக்கிட்டே இருங்க எல்லா ஸ்டேட்லேயும் அவங்க அவங்க இந்த மாதிரி சீஃப் மினிஸ்டரை அவங்க ஃபேமிலி இவங்கெல்லாம் தான் வாங்கிக்கிறாங்க கிஃப்ட்டு, மக்களுக்கு ஒன்றும் இல்லை. சரி, பினராயி விஜயன் வந்தாரே, முல்லை பெரியார் டேமை பற்றி அவர்கிட்ட பேச வேண்டியது தானே பப்ளிக்லி. இந்த மீட்டு இது மட்டும் டீலிமிட்டேஷன் மட்டும் ஓப்பனில், மிச்ச இதில் டிரான்ஸ்பரன்சி இல்லைனாலும் இது மட்டும் டிரான்ஸ்பரன்சி காட்டுறாங்க பேசுகிறத. அதே மாதிரி அதுலேயும் பேச வேண்டியது தானே. முல்லை பெரியாரை பற்றி பேச முடியாது, ஆனால் தந்தை பெரியாரை பற்றி பேசி இங்கேருந்து போய் அந்த லைப்ரரிக்கு ரினோவேஷனுக்கு க்ரோர்ஸ் கொடுக்க முடியும். கொடுங்க, ஏன்னா கேட்குறதுக்கு யாரும் இல்லை இல்லையா, செய்யுங்க. அதே மாதிரி முக்கியமாக ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், நம்ம பார்ட்டியில் கூட சொல்ல மாட்டாங்க, ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் சும்மா அது என்னவோ அது ரெண்டும் இருந்துட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதாவது மிஸ்டர் இபிஎஸ்ஸை பார்த்து மிஸ்டர் ஸ்டாலின் வந்து சொல்கிறாரு, டயலாக் விடுறாரு, என்னவோ தைரியம் இருந்தால் நின்று கேட்டுட்டு வெளியில் போங்க, உங்களுக்கு தைரியம் இல்லை. இவங்கெல்லாம் இந்த 8 வருஷத்துக்குள்ள தைரியம் வந்திருக்கு. மிஸ்டர் இபிஎஸ் நீங்கள் அதை சொன்னீங்களா? அம்மா இருக்கிறப்ப அம்மா சிங்கம் எழுந்து நின்னா ஓடுவாங்க தலை தெறிக்க. இவங்களுக்கு இந்த 8 வருஷத்துக்குள்ளே தான் தைரியம்லாம் வந்திருக்கு. இவர் அப்போசிஷன் லீடராக இருக்கிறப்போ சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிட்டு, அப்போ என்ன தைரியம்? யார் கிழிச்சா? இவர் இவ்வளோ தைரியமான ஆள்னா இவர் மேலே யார் கையை வச்சா அப்போ ஷர்ட்டை கிழிக்கிற அளவுக்கு அப்போல்லாம் வந்தார்? அந்த தைரியம் என்ன தைரியம்னு கேட்க வேண்டியது தானே. இப்போ உங்களை கூட யாரும் தொட்டு ஷர்ட்டெல்லாம் கிழிக்கலை, ஆனால் இவங்களை ஷர்ட்டையே கிழிச்சதா அவர் வெளியில் வந்து சொன்னார். அப்போ அதெல்லாம் என்ன தைரியம்? நீங்கள் அதை சொல்ல வேண்டியது தானே. நம்ம அம்மா இருந்தப்போ சொல்லுவாங்க இல்லையா, டிஎம்கே ஓடணும் அப்படின்னா கச்சத்தீவை எடுத்தால் போதும், காவிரி டிஸ்பியூட் எடுத்தால் போதும், வெளியில் ஓடிடுவாங்க தலைதிரிக்க அப்படிம்பாங்க அம்மா. அதை தான் நீங்களும் சொல்லியிருக்கணும். அம்மா இருந்த வரைக்கும் நீங்களாம் என்ன செஞ்சீங்க? தைரியம்லாம் எங்கே இருந்துச்சு அப்படின்னு. இவங்க அப்பாவுக்கே ஃபார்மர் இவர் சீஃப் மினிஸ்டர் மிஸ்டர் எம்கேக்கு நம்ம வந்து அதாவது எப்போவுமே ஏடிஎம்கேங்கிறது ஒரு பெருந்தன்மையாக ஜெனரஸாக இருக்கிறவங்க தான். எம்எல்ஏக்கு அவர் வந்து இவ்வளவு டேஸ் அவர் அட்டன் பண்ணணும் அசம்பிளிலன்னு இருந்து கூட அதில் எக்ஸம்ஷன் கொடுத்து தானே அவருக்கு இது பண்ணியிருந்தாங்க. இல்லைன்னா அவர் இவங்க இடம் கிளைம் பண்ணாங்க, அதுக்கு கொடுத்தாங்கன்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிறது, இவர் எம்எல்ஏவாகவே இருந்திருக்க மாட்டார். இவரோட வேலிடிட்டி ஆஃப் எம்எல்ஏவே வந்து நம்ம கொடுத்த ஜெனராசிட்டியால் தானே அது இருந்தது. அதுவே இல்லையே, அது தெரிய மாட்டேங்குது. அதாவது தைரியங்கிறது என்ன? இவர் உட்காந்து அசம்பிளியில் பேசினா தைரியமா? என்ன பெரிய தைரியம்? இவர் சொல்கிறத கேட்குறதுக்கு என்ன? இவர் என்ன பெரிய பிரமாதமாக பேசுகிறார் பார்த்து பார்த்து பேசுகிறதுக்கு? இவர் சன்னும் வந்து பிரமாதமாக மேக்கப் பண்ணி வந்து உட்காந்துக்கிட்டு இவங்க செய்கிறது. அதுக்கு இபிஎஸ் எல்லா பாலிட்டிஷியன்ஸுமே ஜென்ரலாக வந்து பாலிட்டிஷியன்ஸ்லாம் ரொம்ப ஒரு சிம்பிளாக இருக்கிறதா நம்ம பார்த்துருக்கோம் சோஃபார். பட் இவங்க வந்து ஒரு ட்ரெஸ் கோடையே மாற்றிக்கிட்டாங்க. இப்போ எம்எல்ஏஸ் கூட பேண்ட்லாம் போட்டு வருவாங்க. பட் மினிஸ்டர் சோஃபார் வந்து தமிழ்நாடு மினிஸ்டர்ஸு, அதுவும் சீஃப் மினிஸ்டர்ஸ்லாம் வந்து இந்த ட்ரெஸ் கோட் கிடையாது. நீங்கள் டிராவிடியன் மாடல்லாம் அதையும் வெஸ்டர்ன் கல்ச்சரையும் இழுத்துக்கிட்டீங்க. நீங்கள் தைரியத்தை பற்றி பேசுகிறீங்க. நான் அதை ரொம்ப காமெடியாக இருந்தது, இவர் என்ன பெரிய தைரியத்தை பற்றி பேசுகிறது, யார் யாரை பார்த்து தைரியம்னு சொல்கிறது அப்படின்னு. தைரியம் இருந்தால் எல்லாத்தையும் இது பண்ணுங்க. இதெல்லாம் பேசுகிறீங்க, மக்கள் மேலே எவ்வளோ அடிச்சுக்கிறாங்க பசங்க. மெயினாக எஜுகேஷன் பாலிசியை நீங்கள் சரியாக ஒரு இது பண்ணணும், அதுக்கு அது ஒரு ரிவைவ் பண்ணணும், அது ரெனைசன்ஸ் மாதிரி அதில் சரியான ஒரு இது கொடுத்தாதான். ஏன்னா பசங்களுக்கு வந்து கவுன்சிலிங் நான் அது ஆல்ரெடி நான் நிறையா ஸ்டார்டிங்கில் என்னோடய வீடியோஸில் எல்லாத்துலேயுமே சொல்லிட்டேன் நான், இந்த மாதிரி இது வந்து கவுன்சிலிங் வைக்கணும், பசங்கள்லாம் வந்து இந்த சூசைட்ஸ் பண்ணிக்கிறது அது இதெல்லாம் வந்து நிறையா வர்றதோட ரீசன் வந்து அவங்களுக்கு இந்த எஜுகேஷன் மேலே இருக்கிற ஒரு அவர்ஷனுங்கிறத விட அங்கே என்ன நடக்குது, கவுன்சிலிங் வந்து சரியாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்யுங்க. எஜுகேஷன் சிஸ்டமை இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணுங்கள், இம்ப்ரூவைஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் தான் என்னோடய இது எப்போவுமே. அப்புறம் வேறு ஏதாவது விட்டு போயிருந்தால் நெக்ஸ்ட் இதில் பார்ப்போம். Summer holidays has started. IPL match நமக்கெல்லாம் மேட்ச் எல்லாம், ஏன்னா நான் முன்னாடிலாம் பார்த்துருக்கேன், பட் not now. Recent டேஸில் எனக்கு இந்த IPL அது இது தோனி அவங்க மேலாம் எனக்கு அவ்வளோ இஷ்டம் கிடையாது, அதனால் பார்க்குறது இல்லை. மிச்சப்படி பவன் கல்யாண் ஆஸ் யூஷுவல் அவர் வந்து ஒரு நல்ல ரிமார்க்ஸ் நம்ம தலைவர் மேலேயும் அம்மா மேலேயும் மிஸ்டர் EPS மேலே கூட சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு பிரிட்ஜு பண்ணுறதுக்காக இருக்கார் போல இருக்கு வித் BJP. But அவர் அதை வந்து ரொம்ப இதாக சொல்ல, ஒரு லைட்டாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு தவிர அதர்வைஸ் அவர் வந்து always he has lot of respect and reverence for அவர் தலைவர் அண்டு ஜேமாங்கிறது தெரியுது அவரோட இதுலேருந்து எவிடெண்ட்டாக. அவரோட பார்ட்டி நல்லா இருக்கணும், அதுக்கு நம்ம விஷஸ் சொல்லிடுவோம். அலையன்ஸை பற்றி இப்போ எதுவுமே பேச வேண்டாம் நம்ம, ஏன்னா அது வந்து மேலே இருக்கிறவங்க டிசைட் பண்ணுறது தான் ஃபைனல் தான். பட் நமக்கு சப்மிசிவாக நம்மளை வந்து எடுத்துக்கிற ஒரு பார்ட்டிஸ் தான் நமக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அண்ணாமலைக்கெல்லாம் பிடிக்காம தான் இருக்கார். அண்ணாமலையை வந்து லாஸ்ட்டாக சொல்கிறதுனா நமக்கு அதான் முன்னாடியே சொல்லியிருக்கோம் இல்லையா, அவர் என்னென்னவோ டயலாக்லாம் விட்டார், செங்கல்லாம் உருவிருவேன்னாரு, மவுண்ட் ரோடில் தனியாக வரப்போகிறேன்னாரு. இது எல்லாம் நல்லா பில்டப்லாம் நல்லா இருக்குது, பட் ஒன்றுமே ரிசல்ட் இல்லை. எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு, இவங்க இங்கேருந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி நம்ம பேசுகிற மாதிரியே நான் முக்கியமாக அதையும் சொல்ல நினச்சேன். அண்ணாமலையெல்லாம் பாவம், அதாவது மேலே இருக்கிற அமித்ஷாவே சொல்கிறாரு முறைகேடு நடக்குது, அதாவது இங்கே தமிழ்நாடுல நிறையா இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கிறது, ஸ்கேம்ஸ் அண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நடக்கிறதுனால they have taken the language பாலிசின்னு சொல்கிறாங்க. யார் கையில் இருக்குது அந்த அதிகாரம்லாம் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அமித்ஷாக்கே பவர் இல்லை போல இருக்குது. அமித்ஷா வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டார் DMK பற்றி, ஆனால் லைட்டாக சொல்லியிருக்காரு. நான் நினைக்கிறேன் அவர் கையிலேயே இல்லை போல இருக்குது எந்த ஒரு அதிகாரம். அப்புறம் அண்ணாமலை கையில் எப்படி இருக்கும்? அண்ணாமலை இப்படி தான் பேசுவார் எப்போவுமே. அண்ணாமலை நிறைய டயலாக்ஸ்லாம் பேசுகிறார் இல்லையா, DMK dialogues மாதிரி தான் இருக்குது அதெல்லாம். ஏன்னா இப்படியெல்லாம் பேசுகிறாரு அழகழகாக, செங்கலை உருவே அப்படின்னாரு, மவுண்ட் ரோட்டில் போவே அப்படின்னாரு, அப்புறம் நிறையா நடக்குது நடக்குதுங்கிறாரு. இவங்க ஆட்சி தானே இருக்குது சென்ட்ரலில், அதை வச்சு எல்லாத்துலையும் இது பண்ணி கிளாரிட்டி இருக்கணும். ஏன்னா அந்த டாஸ்மாக் இதில் இருக்கிற இதை பற்றி ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி இதில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் செந்தில் பாலாஜியோட கேஸ் எடுத்து இது பண்ணிகிட்ருக்காங்க. பட் டாஸ்மாக் ரெய்டு என்ன ஆச்சு, அதோட இது ரிசல்ட் என்ன, அங்கே எவ்வளோ நடந்திருக்கு அதோட அந்த அமௌண்ட் வந்து கிளாரிட்டி இருக்கணும். அது இல்லை எப்போவுமே. ஏன்னா பிஜேபிங்கிறது ஒன்றுமே இப்படியே தான் போயிட்டுருக்கும். அதான் இந்த தான் போயிட்டுருக்கு. நம்ம நெக்ஸ்ட் இது பார்ப்போம். சம்மர் ஹாலிடேஸ் போகுது, என்ஜாய் பண்ணுங்கள் சம்மரை வித் your children. எல்லா குழந்தைங்களும் வீட்டில் இருப்பாங்க, எல்லாரோடையும் என்ஜாய் பண்ணுங்கள் ஜாலியாக. Okay, see you all, bye.